சிறுபான்மை பிரிவை சேர்ந்தவங்கனால புறக்கணிக்கிறாங்க.
நம்ம இதை செய்யற பொழுது உங்க வீடு தேடி எல்லாம் ஓடியாருவான். அந்த commission agent, collection agent, contractor இவங்க கையில இருந்து இந்த கட்சியை எடுத்து உண்மையான புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா வழி வந்த விசுவாசிகள் கையில இந்த கட்சியை ஒப்படைக்கணும்.
அதாவது ஒரு ஓட்டு ரெண்டு பேர் தேர்ந்தெடுக்கிறது உலகத்திலேயே எங்கேயுமே கிடையாதுங்க இது.
ஒருத்தர் ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனா ரெண்டு பொண்ணுக்கு தனித்தனியா தாலி கட்டணுமா? ரெண்டு பேருக்கு தலையை ஒன்னா வச்சு சேர்த்து ஒன்னா தாலி கட்டினா அது நிக்குமா இல்ல? அதாவது செங்கோட்டையன் போர்க்கொடி பிடிக்கிறார், வேலுமணி சசிகலாவோடு பேசினார், வேலுமணி ஓபிஎஸ் அணிதிரள் அணிதிரள்றாங்க, இது அத்தனையும் பொய். நிச்சயமா எதிர்கால அதிமுகங்கிறத நம்ம தான். நீங்க தைரியமா சொல்லலாம், அந்தந்த பகுதிகளில் இருக்கிற கட்சி பொறுப்புக்கு யார் வரணும் யார் வரக்கூடாதுன்னு நிர்ணயிக்கிறவர்களாக நீங்க இருப்பீங்க. அதை நோக்கி தான் நம்ம பயணிக்கிறோம்.
அம்மாவுக்கு அப்புறம் நான் உங்க பின்னால தாங்க பயணம் பண்ணணும்னு நான் நினைச்சிருக்கேன்.
முடிஞ்ச வரைக்கும் கட்சிக்காரங்களுக்கு நம்ம நல்லது செய்யலைனாலும் செலவு வைக்க கூடாது அப்படிங்கிற கொள்கையில தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எடப்பாடி சைட்ல எவ்வளவுன்னா எல்லாமே ரேட்டு. ஏப்பா உனக்கு இவ்வளவு கொடுத்துட்றேன், ஒரு கையெழுத்துக்கு இத்தனை ரூபா.
ஒரு லட்சம் பேர் எங்களையும் ஆதரிக்கிறாங்கன்னு கொண்டு வந்து கோர்ட்ல சப்மிட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. ராஜே பிரிஞ்சு நின்னப்ப இருந்த மாதிரி ரெட்டலைய முடக்கிட மாட்டாங்களா?
கே சி பழனிசாமிங்கிற ஒரு தனி மனிதன் பாரதிய ஜனதா என்கிற ஒரு மதவாத மத்திய பலம் பொருந்திய ஒரு அரசாங்க ஆதரவை வச்சு இவ்வளவு பேர்த்தையும் சேர்த்து அதுக்கு ஈக்குவலா நம்மால வந்து நிக்க முடியும்னாலே நம்ம ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தம்.
ம் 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 ம்.
சசிகுமார் பேசுங்க.
ஆ அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓகேண்ணா. அண்ணா இப்போ நான் ஃபார்ம் வந்து எனக்கு ஃபார்மேட் வந்திருக்கு.
ஆ
ஆ, பிரபாகரன் அனுப்பிச்சாரு.
ஆ
இப்போ என்கிட்ட ஒரு இரநூறு கார்டு இருக்குண்ணா.
ம்
ஆ, ரெண்டு கார்டு அம்மா காலத்துல இருந்து இருக்கு. இப்போ இவங்க காலத்து கார்டு ரெண்டு கார்டு இரநூறு கார்டு வச்சிருக்கேன் நான். இப்போ காலையில எடுத்து எல்லாத்தையுமே செக்ரிகேட் பண்ணி வச்சிருக்கேன்.
ம் ம்
இப்போ நான் வந்து ஒரே ஒரு எனக்கு டவுட் என்னன்னா, அதுல ஸ்டாம்ப் என்ன ஒட்டி நான் அவங்ககிட்ட சைன் வாங்கணுமா எப்படி?
ம்
அவங்க கையெழுத்து வாங்க
இல்ல அது தேவையில்லை, அந்த ஒயிட் ஷீட்லயே போறோம். அது கடைசியா இல்ல கடைசியா என்ன பண்ணணும்னா நோட்டரி கையெழுத்தோ அல்லது யாராவது ஒரு வழக்கறிஞர் கையெழுத்தோ வேணும்.
ஏ ஃபோர் ஷீட்.
அதை நம்ம மொத்தமா சென்ட்ரலைஸ்டா நம்ம வாங்கிக்கலாம்.
ம்.
அப்படி வச்சிருங்க. இப்ப நம்ம அந்த மாதிரியே வந்துருச்சுன்னா நம்ம நம்முடைய நோக்கம் என்னன்னா அவங்க அவங்களுக்கு அந்தந்த பகுதியில லீடர்ஷிப் பில்ட் ஆகும். எதிர்காலத்துல அந்த பகுதியில செல்வாக்கு மிக்கவர்களாக கட்சி பொறுப்புலையும் சரி, நாளைக்கு அரசாங்க பொறுப்புகளையும் அவங்க வரணும். அதுபோல இளைஞர்கள் அந்த பொறுப்புக்கு வந்து வரணும். நமக்கு அதுதான் இதுல வந்து முக்கியம். இந்த இதுக்கு முன்னாடி இப்ப இருக்கிற அதாவது அந்த commission agent, collection agent, contractor இவங்க கையில இருந்து இந்த கட்சியை எடுத்து உண்மையான புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா வழி வந்த விசுவாசிகள் கையில இந்த கட்சியை ஒப்படைக்கணும். அந்த அனுகூலங்கள் வந்து வரும். அப்பதான் நமக்கு இன்னொரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு உங்களுக்கு, ஏன்னா இப்ப ஃபீல்டில் இருக்கிறவன்லாம் அடுத்த முறை இந்த உள்ளாட்சி தேர்தலில் தோத்துருச்சுன்னா ஓடிவிடுவான், அடுத்து ஒதுங்கிடுவான், செலவு பண்ண மாட்டான். அடுத்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி கையில காசு இருந்து அவங்க அங்கங்க அங்கங்க எல்லாம் காசு கொடுத்து நீ கிளை செயலாளரா இந்த உனக்கு இவ்வளோ, ஒன்றியமா இவ்வளோ, அந்த மாதிரி எல்லாமே பாத்தீங்கன்னா நிறைய கொள்ளையடிக்க வேண்டியது, கொள்ளையடிச்ச பணத்தை கீழே கொடுத்து கையெழுத்து வாங்கிக்கிறது. நம்ம வந்து நாளைக்கு என்ன, இன்னும் ரெண்டு இந்த இந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு என்னன்னு நம்ம பாக்குறது இல்லை. அதிமுகவுல இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு என்ன? இன்னைக்கு உங்களுக்கு சசிகுமார் பேசுறீங்க, உங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசுன்னா எனக்கு எம்ஜிஆர் வந்து இருபத்தஞ்சு வயசுல பாருங்க அந்த போட்டோ. நான் வந்து இந்த போட்டோ புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட எடுக்கிற பொழுது எனக்கு வந்து இருபத்தி ஏழு வயசு. அப்ப இது இது போல இன்றைக்கு நாம் உருவாக்கப்படுபவர்கள் இந்த இந்த இயக்கத்தை இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு வளர்த்தெடுக்கிறவர்களாக, தாங்கி நிற்பவர்களாக, அந்தந்த பகுதிகளில் கட்சியில செல்வாக்கு மிக்கவர்களாக, அரசாங்கத்தில் அதிகாரத்துக்கு, பொறுப்புகளுக்கு, பதவிகளுக்கு வருபவர்களாக அவர்களை நாம் உருவாக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம்.
ஆஹ் பத்தொன்பது கிராமம் போயிட்டு வந்திருக்கேன். பத்தொன்பது கிளை செயலாளர் சந்திச்சுட்டு தான் இப்ப நான் உங்க மீட்டிங் அட்டன் பண்றதுக்காக தான் வந்தேன்.
சரி சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
போயிட்டு எல்லாருக்கிட்டையும் வந்து உங்களுடைய ஃபார்மை காமிச்சு உங்களுக்கு அதிருப்தி இருக்குது, நம்ம தலைவர் வழியில வந்து கட்சியை நடத்தணும், நம்ம தலைவர் அம்மா கிட்ட இருந்த கட்சியை காப்பாற்றணும் அப்படின்னா இதுல நான் சொல்லி செய்ய வேண்டியது இல்லை, உங்களுக்கு நிலைமை தெரியும், இந்த ஃபார்ம் கையில இருக்கு, உங்களால முடிஞ்சா அட்லீஸ்ட் எனக்கு அஞ்சு பேர் கொடுங்க, அதிகமா தேவைன்னு சொல்லிட்டு பத்தொன்பது பேர்கிட்டையும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஆறு ஃபார்மு ஏழு ஃபார்மு நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஆ ம் ம்
அட்லீஸ்ட் உங்க வீட்டுல இருக்கிற நாலு பேரும் எனக்கு சம்மதிச்சா போதும், வேற யாரும் நீங்க கேட்கலனாலும் பரவாயில்ல, நீங்க நாலு பேரும் நான் கூப்பிட்டா வருவீங்க இல்லையா, நாளைக்கு கூப்பிட்டா நான் தான் இந்த கோர்ட்ல ஃபைல் பண்ண அப்படின்னு சொன்னதுக்கு ஸ்ட்ராங்கா இருந்தா எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு பத்தொன்பது கிளை செயலர்கிட்ட இப்ப அந்த ஃபார்ம் கொடுத்துட்டு தான் நான் வீட்டுக்கே வந்திருக்கேன்.
ம் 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 சரி, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இதுதான் இன்னைக்கு, ஏன்னா இப்ப பத்திரிகையாளர்கள் மட்டத்திலையும் சரி, பொதுவா அரசியல் பார்வையாளர்கள் மட்டத்திலையும் சரி, தொண்டர்களது பேராதரவுங்கிறது நமக்கு மட்டும்தான் இருக்கு. சசிகலா தரப்பு பார்த்தீங்கன்னா நான் இனி பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டேன், இனி பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன், இப்படித்தான் சொல்லிட்டு இருக்கிறாங்களே ஒழிய அவங்க கள அரசியலுக்குள்ள வந்து இறங்கி நின்று களத்துக்கு வந்து வரல. அதே மாதிரி எடப்பாடியோடையும் சரி, ஓபிஎஸ் ஓடவும் சரி தொண்டர்கள் இல்ல. அவங்க நம்பி வச்சுக்கிட்டு இருக்கிற அந்த தலைமை கழக நிர்வாகிகளோடும் தொண்டர்கள் இல்ல, மாவட்டத்திலையும் தொண்டர்கள் இல்ல, ஒன்றியத்திலையும் தொண்டர்கள் இல்ல, நகரத்திலையும் இல்ல. மணி சப்ளை நின்னு போச்சுன்னா அது அப்படியே இந்த பவர் கட் பவர் கட் ஆனா என்ன ஆகும் பாருங்க. இப்ப மெயின் டிரான்ஸ்பார்மர்ல பவர் கட் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? அது மாதிரி ஆகி போயிடும். இப்ப நாளைக்கு கொடநாடு கொலை கொள்ளை வழக்குல எடப்பாடி பழனிசாமி தூக்கி உள்ள போட்டாங்கன்னா அவ்வளவுதான். அதுக்கு அவர் என்ன செய்யறாருன்னா ஸ்டாலினோட ஒரு டீம் போட்டிருக்காரு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது நூறு நாள்ல இதை செய்வேன் அதை செய்வேன்னு சொல்லி சொன்னாங்க, எதுவும் நடக்கல. அப்ப ஸ்டாலின் இப்போ ஒரு முக்கோண அரசியல் வந்து உருவாயிட்டு இருக்குது தமிழ்நாட்டுல. அதாவது BJP, DMK, ADMK, அதாவது ஏடிஎம்கேனா இபிஎஸ் ஓபிஎஸ், இவங்க மூணு பேரும் சேர்ந்த ஒரு முக்கோணம் முக்கோண அரசியல் உருவாயிட்டு இருக்குது. நம்மளாம் எம்ஜிஆர் வழி வந்தவர்கள், நீ நூறு பேர் வேணாலும் சேர்ந்து வாங்க, எங்க பக்கம் நேர்மை இருக்குது, நியாயம் இருக்குது, நாங்க வந்து உண்மையாக இருக்கிறோம், உழைக்கக்கூடிய அந்த ஆற்றல் இருக்குது, தெளிவாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு புத்திசாலித்தனம் இருக்கு. அதுக்கு மேல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா அவர்களின் ஆசி நம்ம பக்கம் இருக்கு. நிச்சயமாக நம்ம வந்து இத களத்துல சந்திப்போம்.
ஆனா இப்போ ஆஹ் இப்ப நான் என்னுடைய பகுதியில மட்டும் நான் செய்யல. ஓவரால் எங்க ஒன்றியத்துல வந்து ஐம்பத்தி ரெண்டு பஞ்சாயத்து இருக்குங்க. ஐம்பத்தி ரெண்டு பஞ்சாயத்துலயும் ஒவ்வொரு கிளையிலயும் நான் போயிட்டு அட்லீஸ்ட் அஞ்சு பேர் எனக்கு வந்தா போறோம் அப்படின்னு நான் செலக்டிவா பார்த்து அந்த அஞ்சு பேர் வாங்கிங்கன்னா நாளைக்கு இதை ஓவரால் ஒரு ஸ்டேஜ் ஒரு சைட்ல மட்டும் பண்ணிட்டேன்னு சொல்லக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு ஒன்றியம் ஒன்றியத்துல இருக்கிற அத்தனை கிளையும் நான் இப்போ தேர்ந்தெடுத்திருக்கேன். அத்தனை கிளை சிலர் பார்த்து பேசிட்டு இருக்கேன். அப்பா ஒரு பக்கம் போறாரு, நான் ஒரு பக்கம் போறேன். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால எவ்வளவு முடியுமோ கலெக்ட் பண்ணி நான் உங்ககிட்ட கொடுத்துட்றேன். ஆனா இதை வந்து நம்ம சிங்கிள் பேப்பரா எடுத்துக்கலாமா? ஃப்ரண்ட் அண்ட் பேக் எடுத்துக்கலாமா? அந்த
இல்ல வேண்டாம், முடிஞ்ச வரைக்கும் தனித்தனியா கொண்டு வந்துருங்க. ஏன்னா கோர்ட்ல சில சமயம் ஃப்ரண்ட் பேக் பார்க்க மாட்டாங்க,
ரெண்டு ரெண்டு பேப்பர். ஓகே ஓகேண்ணா.
கோர்ட்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் பார்க்க மாட்டாங்க. அதனால ஒன் சைடாவே வச்சுக்கோங்க, ஏ ஃபோர் சைஸ் வச்சுக்கோங்க.
ஓகே ஓகேண்ணா. ஏ ஃபோர் சைஸ்ல நான் புக்கு போட்டுக்கிறேன்.
வச்சுட்டு ஒரு பேப்பர் புக் மாதிரி வந்து போட்டுருங்க.
ஓகேண்ணா. நான் முதல்ல வந்து நான் பிரிண்ட் அவுட் எடுத்து புக்காவே போட்டுக்கிறேங்க.
ஆமா ஆமா
போட்டுட்டு அந்த புக்கை வச்சு அப்படி அப்படியே உங்க மொத்தவங்ககிட்ட அவங்க உங்க நம்பர்லாம் எழுதி அவங்க ஐடி கார்டு எல்லாம் வாங்கி உங்களுக்கு அது ஒரு அந்த ஐடி கார்டு உடைய நம்ம நம்ம உறுப்பினர் கார்டு உடைய இது ஒரு புக்கை போட்டு கொடுத்துருவா உங்களுக்கு.
ஆமா ஆமா ஆமா. அவங்க கையெழுத்து போட்டிருக்கிறாங்கன்னா அது அதனோட தொடர்ச்சி அப்படியே அதனோட அனெக்சரா இணைப்பு அப்படின்னு போட்டு அந்த உறுப்பினர் அடையாள அட்டை அப்படி வரணும்.
ம் ம் ம்.
நமக்கு நீதிமன்றத்துக்கு சொல்ல வேண்டியது என்னன்னா, இவ்வளவு பேர் இதை எதிர்த்து மனு செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதா. அவங்க ஒரே இது என்னன்னா, நாளை அவர்களுக்கு ஏதாவது நீதிமன்றத்துல நீங்க உண்மையிலேயே இதை கொடுத்துருக்கீங்களான்னா ஒரு பத்திரிகையாளர் வந்து வெரிஃபை பண்ணா கூட ஆமாங்க நான் கொடுத்துருக்கேன், இது தப்பு, இப்படித்தான் நடக்கணும், அவ்வளவுதான். இதுதான் நமக்கு வேணும். மிச்சத்தை நம்ம வந்து பார்த்துக்கலாம்.
சரி ஓகேண்ணா. ரொம்ப நன்றிண்ணா.
ரைட், ஓகே, ரைட்.
உறுப்பினர் ஃபார்ம் வந்து ஒரு பத்து ஃபார்ம் அனுப்பிச்சேன்.
ஆ
அந்த ஃபார்முக்கு உறுப்பினர் கார்டு கொடுக்கறது இல்லை.
ஆ
கேட்டதுக்கு கார்டெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ட்டாரு வார்டு செயலாளர்.
ம்
வார்டு செயலாளர் சொல்லிட்டாரு.
ஆ
அப்ப அந்த வார்டு செயலாளர் மறுபடியும் கூப்பிட்டு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி கூப்பிட்டு கேட்டேன், கார்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு.
ம்
ஆனா எங்கிட்ட வந்து தலைவர் காலத்து கார்டுல இருந்து போன வாட்டி அம்மா கொடுத்த கார்டு வரைக்கும் இருக்கு.
ம்
அப்புறம் இப்ப போன ட்ரிப்பு ஓபிஎஸ் இபிஎஸ் கொடுத்த கார்டு வந்து இவங்க கொடுக்க மாட்டாங்கன்னு ஒரு சந்தேகப்பட்டு இந்த ட்ரிப்பு பொள்ளாச்சி பெரிய புள்ள இருக்கிற அப்படி.
ம்
அப்ப பொள்ளாச்சி போகும்போது அங்கேயும் ஒரு ஃபார்ம்ல வந்து எங்க கார்டு நாங்க போட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். அந்த கார்டு இருக்கு, பாக்கி வரைக்கும் லாஸ்ட்ல எல்லா கார்டுமே இருக்கு.
ம்
எண்பத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்பதுல இருக்கிற கார்டுல இருந்து இருக்கு எங்கிட்ட.
ம்
அது போக வீட்டுல ஃபேமிலியோட எல்லா கார்டுமே இருக்கு. அது போக பெரிய நண்பர்கள் நண்பர்கள்ட்ட ஒரு பத்து பேர்த்துட்ட கார்டு இருக்குது.
ம்.
அந்த கார்டையும் நான் வந்து என்ன பண்றதுன்னு அண்ணன் முந்தானத்து ஃபோன் பண்ணும்போது கேட்டேன். அண்ணன்ட்ட நீங்க கேட்டுங்க மீட்டிங்ல அப்படின்னு சொன்னா அப்படி நான் அதை எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும்னு தெரியல எனக்கு.
ம்.
அது கொஞ்சம் சொல்லுங்கன்னா.
இல்ல, ஒண்ணும் பிரச்சனையே கிடையாது. நீங்க எல்லாம் சரியா செஞ்சு வச்சிருக்கீங்க. நீங்க அந்த பணம் கட்டினதுக்கு உண்டான அந்த ரசீது ஏதாவது உங்ககிட்ட இருக்கா?
சரிங்க. இது வந்து போன ட்ரிப் எலெக்ஷன்ல பணம் கட்டினது.
ஆ
கார்பரேஷன் எலெக்ஷனுக்கு கவுன்சிலுக்கு பணம் கட்டினது.
ஆ எக்ஸலண்ட்.
என்னை வந்து நம்ம ஒரே காரணம் என்னன்னா முஸ்லீம்ஸுங்கிறதுக்காக புறக்கணிச்சிட்டு இருக்கிறாங்க. எனக்கு நல்லாவே தெரியுது.
ஆ
சிறுபான்மை பிரிவை சேர்ந்தவங்கனால புறக்கணிக்கிறாங்க. அண்ணனை ஆரம்ப காலத்துல இருந்து பார்த்துட்டே இருக்கிறேன். எனக்கு தெரியும். எனக்கு அண்ணனை பா என்னை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லா தெரியும். வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க.
ஆமா.
வீட்டு எண்பத்தி எழுபது எண்பத்தி ஒண்ணுல இருந்து கட்சியில இருக்கிறேன்.
ம்.
எண்பத்தி ஒண்ணுல இருந்து இருக்கிறேன். அனைத்து மாவட்ட செயலாளருக்கும் எனக்கு தெரியும். கோயம்புத்தூர் மாநகரில் இருந்த மாவட்ட செயலாளருக்கு தெரியும்.
ம்.
பகுதி செயலாளர், கிளை செயலாளர் உட்பட அனைத்தும் என் வார்டு மட்டும் இல்லை, எல்லா வார்டுல இருக்கிறதும் தெரியும்.
ம்.
அண்ணன் காங்கேயத்துல போட்டி போடும் போது எனக்கு தெரியும். திருச்செங்கோட்ல போட்டி போடும் போது எனக்கு தெரியும்.
ம்.
அவ்வளவு காலத்துல இருந்து இருந்த
ஆ
நீங்க எம்எல்ஏ ஆன காலத்துல இருந்து எம்பி ஆன காலத்துல இருந்து எல்லாமே எனக்கு எல்லா வரலாறும் தெரியும்.
சரி, இப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா,
ஆனா ஆனா ஒரு நிமிஷம் ஆனா ஒரு நிமிஷம் எனக்கு வாய்ப்பு கொடுங்க.
சொல்லுங்க.
கோவை மாநகர் மாவட்டத்துல வந்து கோவை மாவட்ட அமைப்பாளர் கா மருதாசலம் இருந்த காலத்துல இருந்து,
ஆமா,
மலரவண்ண இருந்த காலத்துல இருந்து, Tiruppur Manimaran, Gopi K N K Ramasamy இருந்த காலத்துல இருந்து,
ம். ம்.
அண்ணா திமுக இருந்து அண்ணா திமுக குடும்பமே அண்ணா திமுக, என் பேரன் பேத்தி எல்லாமே அண்ணா திமுகவை ஆக்கி அண்ணா திமுகவே உயிர் அப்படிங்கிற மூச்சோட வாழ்ந்துட்டு இருந்தா.
ம். ம்.
நம்மளை வந்து இந்த ஒரு நிலைமைக்கு வந்து உருவாக்கி இருக்கிறாங்கன்னா எந்த விதமான ஒரு இது இல்லாம,
ம்.
அதாவது ஒரு முக்கியத்துவம் வந்து எதுலையுமே கொடுக்காத அளவுக்கு.
ம்.
மலரவண்ண மாவட்ட செயலர் இருக்கும்போது இப்போ ஓப்பனாக சொல்றேன், சண்டை போட்டு தான் அந்த பணத்தை கட்டினேன்.
ம்.
கார்பரேஷனுக்கு கவுன்சிலர் என் பிள்ளைக்கு கொடுங்க, லேடிஸ் வார்டு என் பிள்ளைக்கு கொடுங்க இருந்தது.
ம்.
அதுவும் மறுக்கப்பட்டது.
ம்.
இத்தனைக்கும் மத்தியில வந்து இப்ப அண்ணன் ஒரு நல்ல ஒரு முடிவை எடுத்திருக்கிறீங்க.
ம்.
நான் உங்க டிவி விவாதம் பூரா பார்த்துட்டே இருப்பேன்.
ம்.
இத்தனை நாளைக்கு இப்ப எனக்கு வாய்ப்பு வந்து இன்னைக்கு தான் வந்து நான் பேசணும். உடல்நிலை சரியில்லைன்னா இது ஹார்ட் பேஷண்ட் நான்
ம். ம்.
ஹார்ட் அட்டாக் வந்துட்டு இப்ப ட்ரீட்மெண்ட்ல இருந்துட்டு இருக்கிறேன். அதனாலதான் இது வரைக்கும் நான் பேச இப்ப பரவாயில்ல கொஞ்சம்.
உடம்பு உடம்ப பாத்துக்கங்க முதல்ல. உடம்பு நல்லா பாத்துக்கங்க.
பாத்துக்கிறேன், கண்டிப்பா நான் பாத்துக்கிறேன்னா நான் கண்டிப்பா பாத்துக்கிறேன்.
ம்.
எனக்கு வந்து இது இது நான் என்ன பண்ணணுங்கிறது வந்து ஒரு நல்ல முடிவு. நீங்க நீங்க போற வழி அம்மாவும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பேரறிஞர் அண்ணாவினுடைய வழியில போயிட்டு இருக்கிறீங்க.
இல்ல அதாவது ம். ம்.
எனக்கு வந்து உங்க வழி, நீங்க போற வழி வந்து உங்க பின்னாடி இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. உங்களுடைய நேர்மை அரசியல், சரியான அரசியல், யாருக்கும் தலைவணங்காத அரசியல், தொண்டர்களுக்காக பண்ற அரசியல் எனக்கு மனசார வந்து நான் வாழ்த்துறேன்.
ம். ம்.
எனக்கு பிடிச்சது.
ம்.
அதனால வந்து நான் என்ன, நீங்க என்ன உத்தரவிடுறீங்களோ அது செயல்படுறதுக்கு நான் தயார்.
சரி, நன்றி. முதல்ல உங்க உடம்ப நல்லா பாத்துக்கோங்க, அது முக்கியம்.
பார்த்துக்கிறேங்க.
சரி, ரெண்டாவது வந்து இப்ப உங்க உங்க பொறுப்புல இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லாம் சேர்த்து எவ்வளவு வரும், எத்தனை குடும்பங்கள் இருக்கும், உங்க பொறுப்புல இருக்கக்கூடிய இந்த குடும்பங்கள் மொத்தமா எவ்வளவு இருக்கும்?
நான் மொத்தமா ஒரு ஒரு இருபத்தெட்டு முப்பதுக்குள்ள வரும்ண்ணா.
சரி, நீங்க என்ன செய்யுங்கன்னா எல்லா
முப்பது முப்பதுக்குள்ள வரும். நான் முப்பது நாற்பதுக்குள்ள வரும்னு வைங்களேன்.
சரி, எல்லாருக்கும் சேர்த்துனீங்கன்னா ஒரு நூறு உறுப்பினர்களுக்கு மேல வரும் இல்லையா? அந்த எல்லாரும் ஒரு தனித்தனி வெள்ளை பேப்பர்ல தனித்தனியா அந்த ஃபார்மை வந்து நம்ம வந்து ஃபில்அப் பண்ணணும்.
சரி
உங்க நீங்க இப்ப எல்லா ப்ரூஃபும் கரெக்டா வச்சிருக்கீங்க.
சரி.
தலைவர் காலத்து கார்டு, அம்மா காலத்து கார்டு, இப்பத்துக்கு நீங்க அந்த பணம் கட்டின அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணது வச்சிருக்கீங்க இல்லையா? அந்த ஃபார்மோட ஜெராக்ஸ் காப்பி, நீங்க அந்த வார்டு கவுன்சிலர் கேட்டு பணம் கட்டின அந்த நகல், இது போறோம். நம்ம இதை செய்யற பொழுது உங்க வீடு தேடி எல்லாம் ஒடியாருவான். நீங்க என்னெல்லாம் கேட்கறீங்களோ செஞ்சு கொடுத்துட்றோம்னு சொல்லுவான். அப்ப அதிமுக தொண்டர்களது கோரிக்கைகள் ஏற்கப்படணும். அந்தந்த பகுதியில உண்மையான எம்ஜிஆர் வழி வந்தவர்கள், அம்மா வழி வந்தவர்கள், உண்மையான அதிமுக விசுவாசிகளுக்கு அந்த முக்கியத்துவம் கிடைக்கப்பெறணும். அதை நம்ம பெற்றுருவோம்.
இன்னைக்கு நல்ல நல்ல கருத்துக்கள்லாம் வந்திருக்கு, சந்தோஷங்க. அதே போல வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆல்ரெடி இருக்குங்க, எனக்கு அனுப்புவாங்க. எனக்கு அந்த ஃபார்மேட் நானும் அனுப்பிச்சு விட்டுறேங்க.
ம்.
இந்த முயற்சி நிச்சயம் வந்து ஏற்கனவே இப்ப வெற்றியை நோக்கி தான் போ போயிட்டு இருக்கு உங்களுடைய கேஸ் எல்லா வகையிலையும்.
ம்.
அந்த அந்த வகையில வந்து மேலும் வந்து இது வந்து நமக்கு கை கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் நீங்க பண்றீங்க. உண்மையிலே இது வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயங்கள். இதை வந்து நீங்க முன்னெடுத்து செய்யறீங்கன்றதே வந்து அதிமுக இன்னும் பல நூறு ஆண்டு வளருன்றதுக்கு, அதாவது தொடர்ந்து இருக்குன்றதுக்கு உதாரணமா தான் இது இருக்கு. பாத்தீங்கன்னா இப்ப இந்த தேர்தலை பத்தி நான் ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லிடலான்னு இருக்குங்க.
ம். சொல்லுங்க.
அதாவது அந்த தலைமை கழகத்துல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பாத்தீங்கன்னா இப்போ யாருக்கும் அந்த துணிச்சல் இல்லைன்றதை இது காட்டிடுச்சுங்க. இப்ப ஒரு உதாரணம் சொல்றேங்க.
ம்.
இப்ப வந்து இவங்க எலெக்ஷன் சொல்லி டிக்ளேர் பண்ணாங்க.
ம்.
அதாவது ஒருத்தர் போயிட்டு வாங்க போனாரு, அவரை அடிச்சு துரத்துனாங்க. இப்ப ஒரு ஒரு உதாரணம் எடுத்துக்கோங்க, ஒரு செங்கோட்டையன், தளவாய் சுந்தரம், தம்பிதுரை, இந்த மாதிரி ஆளுங்க நான் வந்து நம்ம ரெண்டு ரெண்டு பேரை போயிட்டு சேர்ந்து நம்ம ரெண்டு மனு கொடுக்கலாம் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா இங்க என்ன நடக்குன்றதை நம்ம பார்த்திருக்கலாம்.
ம். ம். ம்.
ஆனா இவங்க நிர்வாகிகள் சரி யாரு இருந்தா என்ன, நமக்கு வந்து ஏதாவது வரும்போது நமக்கு ஒதுக்கிடுவாங்க அப்படின்ற ஒரு இருக்கிறதுனால மட்டும்தான் யாரும் போட்டி இல்லை அப்படின்றத நான் நினைக்கிறேங்க.
ம். ம். ம்.
இப்ப நீங்க இருக்கீங்கன்னா இப்ப வந்து அவங்க ஏற்கனவே உங்ககிட்ட தொடர்பு கொண்டிருப்பாங்க, நிர்வாகிகள்லாம் நிர்வாகிகள் தொடர்பு கொண்டிருப்பாங்க.
ம். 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 ம்.
ஆஹ் பழனிசாமி சார் நீங்க வந்துடுங்க, நம்ம ஏதோ ஒண்ணு பேசிக்கலாம், நமக்கு ஏதாவது ஒரு பொறுப்பு போ அப்படின்ற மாதிரி உங்களை கண்டிப்பா ஒரு பத்து முறையாவது கூப்பிட்டுருப்பாங்க, பத்து நபர்களாவது கூப்பிட்டுருப்பாங்க. நீங்க அதுக்கு போயிருந்தீங்கன்னா இப்ப நீங்க வந்து இப்படி ஒருங்கிணைக்க மாட்டீங்க.
ம்.
இந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த அந்த இடத்துல ஒரு நாலு பேர் இருந்திருந்தாங்க, இந்த எலெக்ஷன் வந்து கோர்ட் ஆட்டோமேட்டிக்காவே வந்து பிரச்சனை அதுவா ஸ்டாப் பண்ணிருப்பாங்க நம்ம கேஸ் கோர்ட்டுக்கு.
ம். ம். ம்.
ஆனா இவங்க இவங்களே மறுபடியும் இவங்க அதாவது ஒரு ஓட்டு ரெண்டு பேர் தேர்ந்தெடுக்கிறது உலகத்திலேயே எங்கேயுமே கிடையாதுங்க. இது உலக வ- வரலாறுல ஒரு ஆணுக்கு வந்து அட் அ டைம்ல ரெண்டு மனைவி இருக்கிறத கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ.
அதே வந்து ஒரு ஒரு பெண் வந்து தன்னுடைய கணவரை இறந்துட்டு பின்னாடி ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு யோசிக்கிற காலத்துல ஒரு ரெண்டு அதாவது ஒரு பெண் வந்து ரெண்டு கணவரை கட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முட்டாள்தனமான எலெக்ஷன்ன்றத காமிச்சிட்டாங்க சார்.
ஆ. இல்ல இல்ல அது நீங்க போட்டாதான் மறுபடியும் அதெல்லாம் சமூக வலைதளத்துல எனக்கே அனுப்பிச்சாங்க. என்னன்னா, ஒருத்தர் ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனா ரெண்டு பொண்ணுக்கு தனித்தனியா தாலி கட்டணுமா, ரெண்டு பேருக்கு தலையை ஒன்னா வச்சு சேர்த்து ஒன்னா தாலி கட்டினா அது நிக்குமா இல்ல?
நாலு பேர் உட்கார்ந்து பேசுற நிகழ்ச்சியை நான் அடிக்கடி பாக்குறேங்க. நீங்க கலந்துக்கிறதுல நான் பார்ப்பேன். எப்படி ஒரு ஒரு முக்கியமான பாயிண்ட மக்கள் வந்து மக்கள் கிட்ட ரீச் பண்றதுக்கான கருத்தை நீங்க சொல்ல முன் வரும்போது அப்பதான் வேற குறுக்கிடுவாங்க.
ம். <laughs>
இருக்குங்க. அது நம்ம இவரெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் கொஞ்சம் கருப்பா இருப்பாரு, அவர் பேர் எனக்கு மறந்துடுது அடிக்கடி. அவரு இருந்தாலும்
ரவீந்திரன் ரவீந்திரன் துரைசாமியா?
சாமி உங்களுக்கு குறுக்கிடுவாரு. அடுத்தது சகஜமாவே பேசுவாரு நம்ம லட்சுமணன் சார்.
<laughs> ஆஹ் ஆமா ஆமா.
சகஜமா அவர் வந்து அவரு ஒரு நேக்கா பேசுவார், இவர் வந்து சண்டை போடுற மாதிரி.
இல்ல, அதாவது பெரும்பாலும் அவங்க எல்லாம் என்னன்னா அவங்களுக்கு ஒரு நிலைப்பாடு வச்சுக்கிறாங்க. சசிகலாவை ஆதரிச்சு பேசணும், எடப்பாடியை ஆதரிச்சு பேசணும், ஓபிஎஸ் ஆதரிச்சு பேசணும்.
உம்
நமக்கு எந்த நிலைப்பாடும் கிடையாது. நமக்கு வந்து அதிமுக கட்சி நல்லா இருக்கணும், எம்ஜிஆர் வழி வந்த அம்மா வழி வந்த அந்த தொண்டர்கள் வளமா வலிமையா இருக்கணும். இவ்வளவு இவ்வளவுதானே நமக்கு.
அதாங்க அந்த மாதிரி இருக்கும்போது நான் நான் கண்டிப்பா எதிர்பார்த்தேங்க.
ஆமா.
இப்ப வந்து ஒரு ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன், ரெண்டு பேர் சேர்த்து தான் வேட்புமனு பண்ணணுன்ற மாதிரி பண்ணிட்டாங்க. ஒரு ஒருங்கிணைப்பாளர் ஒரு இணை ஒருங்கிணைப்பாளர் சேர்ந்து வேட்புமனு பண்ணணும்.
ம்.
இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நம்ம செங்கோட்டையன் சார் எடுத்துக்கோங்க, நான் வந்து ஒருங்கிணைப்பாளரு, தளவாய் சுந்தரம் நீங்க வா துணை இணை ஒருங்கிணைப்பாளரா இருங்க, நம்ம ஒண்ணு கொடுக்கலாம் அப்படின்னு அவரு அப்ரோச் பண்ணியிருக்கலாம். இல்ல ஒரு தம்பிதுரை சார் எடுத்துக்கோங்க, நான் வந்து இணை ஒருங்கிணைப்பாளரா இருக்கேன், ஆனா நீங்க வாங்கினா வைத்திலிங்க அண்ணா நீங்க வந்து ஒருங்கிணைப்பாளரா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி வந்து பண்ணியிருந்தாங்க.
ம்.
இவங்களே நமக்கு வந்து வேலை காமிக்க இருக்காங்க. அப்போ இவங்க முழு மனசா கண்டிப்பா இல்ல, கண்டிப்பா வந்து தப்பான தலைவரா தான் நம்ம இருக்கங்கன்றது இவங்க காட்டி கொடுத்திருந்தா தொண்டர்கள் எல்லாருமே வந்து ஏற்கனவே அவங்க மேல வெறுப்பா தான் இருக்காங்க. அவங்க எப்போ ஒளிவா
தம்பி, இல்ல ஒரு விஷயம் உங்க தெளிவுக்கு சொல்றேன். அதாவது செங்கோட்டையன் போர்க்கொடி பிடிக்கிறார், வேலுமணி சசிகலாவோடு பேசினார், வேலுமணி ஓபிஎஸ் அணிதிரள் இந்த அணிதிரள்றாங்க. இது அத்தனையும் பொய்.
போய் போய்
இவங்களா கிளப்பி விட்டது. இவங்க அத்தனை பேர்த்துக்குள்ள நீட்டா அடிக்கிற கொள்ளையில பர்சன்டேஜ் போட்டு பங்கிக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்தே பேசியிருக்காங்க. அப்ப அவங்க சொல்றதே என்னன்னா, அண்ணா நாங்க வந்து தொண்டர், நீங்க வந்து வளர்ந்துட்டீங்க, நாங்க பண்ண தப்பு உங்களை ஃபர்ஸ்ட் கட்சி விட்டு நீக்கினது, ரெண்டாவது தப்பு உங்களை கைது செஞ்சது, மூணாவது தப்பு நீங்க சொல்ற பொழுது அந்த விஷயங்களை கொஞ்சம் அதை அனுசரிச்சு நம்ம வந்து செஞ்சிருக்கணும். இப்ப நீங்க ரொம்ப வளர்ந்துட்டீங்கன்னா சொல்றதே, ஒவ்வொரு ஊர்லயும் டீ கடையில நாலு கட்சிக்காரங்க அந்த இடத்துல உட்கார்ந்தாங்கன்னா அதுல ஒரு ஆளு உங்க சார்பா நேத்து நான் ஜூம் பார்த்தேன், நான் கலந்துகிட்டேன், நான் பேசினேன் அப்படிங்கிற கூட்டம் அதிகமாயிடுச்சுன்னா, kc palanisamy இல்லாத ஒரு எதிர்கால அதிமுக இல்லைன்னா நீங்க இந்த கட்சி, இதெல்லாம் இவங்க சொன்ன வார்த்தை, நீங்க இந்த கட்சிக்குள்ள நிச்சயமா வர்றீங்க, பெரிய பொறுப்புல நீங்க நின்னு நடத்துவீங்கன்னா நிலைமை அதை நோக்கி தான் வந்து போய்கிட்டு இருக்குது.
ம்.
ஏதோ எங்களால சமாளிக்கிற வரைக்கும் ஓட்டுற வரைக்கும் நாங்க வண்டியை ஓட்டிட்டு இருக்கிறோம்னா இது நிச்சயமா கட்சி வந்து உங்க இதுல வந்துரும். ஏன்னா உங்களை ஆதரிக்கிற கூட்டம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு, அவங்க நேர்மையா இருக்கிறாங்க, உறுதியா இருக்கிறாங்க. இது வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து என்கிட்ட சொன்னது, அவரோடு நெருக்கமா இருக்கிறவங்களே என்கிட்ட வந்து சொன்னது. அதனால நம்ம வந்து உறுதியா ஜெயிக்கிறோம். இது வந்து அடுத்த மாசமா இல்ல அடுத்த வருஷமா, இவ்வளவுதான் கேள்வி.
அதாங்க.
நம்ம ஒரு ஆயிரம் பேர் ஆளுக்கு நூறு நூறு வாங்கி கொடுத்தாங்கனாலே ஒரு லட்சம் ஆச்சு. நம்ம நீதிமன்றத்துல நீங்க இன்னொரு மாசம் கொடுங்க, நாங்க மாசம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஃபைல் பண்ணிக்கிட்டே வர்றோம் அப்படின்னா என்னோட கணக்கு ரொம்ப குறைஞ்சபட்சம் பத்து லட்சத்தை தாண்டும், பத்து லட்சத்தை தாண்டும். அந்த பத்து லட்சத்துக்கும் அந்த பத்து லட்சம் பேரும் ஆளுக்கு பதினஞ்சு ஓட்டு இருபது ஓட்டு பதினஞ்சு ஓட்டு வைங்க, ஒன்றரை கோடி ஓட்டு ஆச்சு. திமுக வாங்கின ஓட்டை விட ஜாஸ்தி. அதனால நிச்சயமா எதிர்கால அதிமுகங்கிறத நம்ம தான். நீங்க தைரியமா சொல்லலாம், அந்தந்த பகுதியில் இருக்கிற கட்சி பொறுப்புக்கு யார் வரணும் யார் வரக்கூடாதுன்னு நிர்ணயிக்கிறவர்களாக நீங்க இருப்பீங்க. அதை நோக்கி தான் நம்ம பயணிக்கிறோம்.
நம்ம அம்மா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்மா வந்து அரசுல முதலமைச்சராகவும் கட்சிக்கு பொதுச் செயலர் இருந்து அவங்க பின்னாடி விருப்பத்தோட வந்த வந்தவருங்க நானுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப வந்து கட்சிக்காக ஒரு முழு முழுக்கா அடிமட்ட தொண்டர்கள் மேல ஒரு அக்கறை வச்சு நீங்க செய்யற விஷயத்த வந்து உங்க பின்னால, அம்மாவுக்கு அப்புறம் நான் உங்க பின்னால தாங்க பயணம் பண்ணணும்னு நான் நினைச்சிருக்கேன். அது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி கொடுக்குதுங்க.
ரொம்ப சந்தோஷம்.
இன்னொன்னுங்க ஐயா, உழைப்புக்கேற்ற ஊதியம் ஒண்ணு ஒண்ணு இருக்குதுன்றது உண்மைன்னா கண்டிப்பா இந்த உழைப்புக்குரிய உயர்ந்த ஸ்தானம் கட்சிக்கு இருக்குதுன்றதை நான் நம்புறேங்க. நன்றி, வணக்கம்.
பேசுங்க.
கோபிநாத்.
இப்போ எனக்கு என்ன கொஸ்டின்னா, அந்த வெப்சைட்ல தான் உங்க நம்பர் நான் கிடைச்சுதான் இப்போ உங்க மூலியம் உங்களை நான் வந்து கான்டாக்ட் பண்ணேன். ஸோ என்ன மாதிரி நிறைய பேர் நீங்க நடத்துற இந்த ஜூம் இதுவே தெரியாம இருப்பாங்க நம்ம தொண்டர்களே.
ஆ ஆ
ஸோ உறுப்பினர் அட்டை வச்சிருக்க என்ன மாதிரி தொண்டர்களுக்கே நான் சொல்றேன், ஆஹ் நானா தான் உங்களை அப்ரோச் பண்ணி எப்படி சொல்றது இதுக்குள்ள வந்திருக்கேன்.
ம்
இது மாதிரி தெரியாம நிறைய பேர் இருக்கிறத நீங்க தான் கொஞ்சம் வேற ஏதாவது மூலியமா அட்வைஸ் அட்மிட்.
ம் இல்ல, அது பண்றோம். இப்ப நம்ம எல்லா தளங்கள்லயும் நம்ம செய்யறோம். நீங்க என்ன பண்ணுங்கன்னா, நீங்க அதை அப்படியே வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணி அனுப்புங்க எல்லாத்துக்கும். நீங்களே வாட்ஸ்அப் நீங்க வந்து நம்ம எல்லா தளங்கள்லயும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம நான் வந்து ரெண்டு விஷயத்துல இதா இருப்பேன். இப்ப தினகரனை நம்பி போன பல பேர் பாத்தீங்கன்னா லட்சக்கணக்குல செலவு பண்ணி கடனை வாங்கி ஒரு பதவிக்கு வந்துடலாம்னு செலவு பண்ணி நிறைய பேர் வாழ்க்கையில பொருளாதாரமா நொடிஞ்சு போயிட்டாங்க. இப்பவும் கூட நான் பார்க்கிறது, ஒரு நோட்டரி பப்ளிக் கிட்ட கையெழுத்து வாங்கி நீங்க அதுக்கு இருநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் செலவு செய்ய வேண்டாம், அதை நான் பாத்துக்கிறேன், நீங்க எனக்கு அதை அப்படியே ஜெராக்ஸ் மட்டும் எடுத்து உங்க டீட்டெயிலை ஃபில்அப் பண்ணி எனக்கு அனுப்பிச்சு விடுங்க. ஒரு மாவட்டத்துக்கு ஒரு வழக்கறிஞரை வச்சு நம்ம வாங்கிக்கிறோம் அப்படின்னு தான் சொல்றோம். முடிஞ்ச வரைக்கும் கட்சிக்காரங்களுக்கு நம்ம நல்லது செய்யலைனாலும் செலவு வைக்க கூடாது அப்படிங்கிற கொள்கையில தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எடப்பாடி சைட்ல எவ்வளவுன்னா எல்லாமே ரேட்டு, ஏப்பா உனக்கு இவ்வளவு கொடுத்துட்றேன், ஒரு கையெழுத்துக்கு இத்தனை ரூபா அப்படிங்கிறது அங்க. அது பூரா உண்மையானவனே கிடையாது. எல்லாம் கான்ட்ராக்டர் கமிஷனு, அவங்க எல்லாமே கான்ட்ராக்ட் தான், எல்லாமே கமிஷன் தான், எல்லாமே ஜாதி, எல்லாமே பிஜேபி, அவ்வளவுதான். நம்ம உண்மையான கட்சி நம்ம கையில இருக்க, அதை நம்ம கரெக்டா கொண்டு போவோம்.
இப்ப நீங்க இந்த மாதிரி ஒரு இது ஒன்று கொடுத்துறீங்க. எனக்கு எனக்கு இருக்கக்கூடிய ஒரு ஐயப்பாடை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறேன். இப்ப நீங்க கொடுக்குற மாதிரியே ஒரு லட்சம் பேர்த்த வந்து இப்ப அவங்களும் ஒரு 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 லட்சம் பேர் எங்களையும் ஆதரிக்கிறாங்கன்னு கொண்டு வந்து கோர்ட்ல சப்மிட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஜார்ஜே பிரிஞ்சு நின்னப்ப இருந்த மாதிரி ரெட்டலைய முடக்கிட மாட்டாங்களா?
இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் முடக்க மாட்டாங்க. உங்க கேள்வியிலேயே நம்ம தான் ஜெயிக்கிறோங்கிறது இருக்குது. kc palanisamy ங்கிற ஒரு தனி மனிதன் எம்ஜிஆர் வழியில இந்த இயக்கத்தை வழி நடத்துகிற பொழுது கிடைக்கிற ஆதரவு ஒரு லட்சம்.
ம் ம் ம்
ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி, தங்கமணி, வேலுமணின்னு அந்த கொள்ளக்காரங்க லிஸ்ட் போட்டீங்கன்னா ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது. இவ்வளவு பேர் சேர்ந்து ஒரு ஆட்சியை நாலரை வருஷம் நடத்தி லட்சக்கணக்கில் கொள்ளையடிச்சு பாரதிய ஜனதா என்கிற ஒரு மதவாத மத்திய பலம் பொருந்திய ஒரு அரசாங்க ஆதரவை வச்சு இவ்வளவு பேர்த்தையும் சேர்த்து அதுக்கு ஈக்குவலா நம்மால வந்து நிக்க முடியும்னாலே நம்ம ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தம்.
ம் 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 ம்.
நீங்க வந்து ஒரு முறைப்படி தேர்தல் நடத்துங்க, எல்லோரும் அதுல போட்டியிடட்டும், நானும் போட்டியிடுவேன். அதுல தொண்டர்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறார்களோ அவர் இந்த கட்சியினுடைய பொதுச் செயலராக செயல்படட்டும்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.